தேவனுடைய வார்த்தை லூக்கா ஒன்று பதிமூணில் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலையிலே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. செபிக்கிற எல்லாருக்கும் தேவன் தந்த ஒரு பதில் நம்ம ஜெபம் கேட்கப்பட்டிருக்கு. கருத்து என்ன தெரியுங்களா? வேண்டுதல் கேட்கப்பட வேண்டுமானால் தேவனோடு செலவழிக்கிற நேரம் மிக முக்கியம். அது ரொம்ப அவசியம். சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினஞ்சு பதினாறு அதான் சொல்லுது. இந்த தேவனோடு செலவழிக்கிற நேரம் வந்து சக்தி உள்ளதாக மாற்றுது, நம்மளையே மாற்றுது. மத்தேயு ஆறு ஆறு, மறைவிடமான இடம், அதுதான் அந்தரங்க ஜெபம். அது பல நன்மைகளை உறுதிப்படுத்துகிறது. மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் அந்த அஞ்சாவது வசனம் சரியான நோக்கத்தை சொல்லுது. என்ன வேணும், நம்ம ஜெபிக்கணும்னா அது ஒரு நோக்கத்தோடு ஜெபிக்கணும். லூக்கா பதினொன்று பதினொன்னுலேருந்து பதிமூணு சொல்லி கொடுக்குது. தேவனோட நமக்கு சரியான உறவு இருந்ததுன்னா நம்ம ஜெபத்திற்கு சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பதினாறு பதினேழு பேர் பதில் வரும். அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். மார்க் ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழில் பார்த்தீங்கன்னா மாய்மாலம் இருக்கக்கூடாது. நம்ம ஜெபத்தில் பாவ அறிக்கை இருக்கணும். மத்தேயு ஏழு ஏழில் வேண்டுதலாக இருக்கணும். நம்ம பாவ அறிக்கை அறிக்கையிட்டு ஆண்டவற்றை வேண்டுதலாக இருக்கணும். எபேசியர் அஞ்சு நாலுலேருந்து இருபது வரை பார்த்தீங்கன்னா நன்றி கூறுவதாக இருக்கணும். ஜெபத்திற்கு அஞ்சு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? லூக்கா இருபத்தொன்று முப்பத்தாறு, மார்க்கு பதிமூணு முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தேழு, எப்போதும் விழித்திருக்கணும். அப்போ விழித்திருந்து ஜெபிக்க பழகிக்குவோம். மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தொன்று, சோதனைக்கு உட்படாதபடி ஜெபிக்கணும். மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தொன்று, லூக்கா பத்து ரெண்டு. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன கிடைக்குதுன்னா, ஊழியர்களுக்காக ஜெபிக்கணும். ஒன்று தீமோத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு, அதிகாரத்தில் உள்ளவர்களுக்காக ஜெபிக்கணும். லூக்கா ஆறு இருபத்தெட்டு, நமது விரோதிகளுக்காக மன்னிச்சு ஜெபிக்கணும், ஆசீர்வதிச்சு ஜெபிக்கணும். மூணு வேளையும் ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று நாளாகமம் நாலு பத்தில், தானியேல் ஆறு பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்காக ஜெபிக்கணும். அதே சமயத்தில் யாபேசு ஜெபித்து ஜெயம் பெற்றது போல யாக்கோபு அஞ்சு பதிமூணு பதினாறுலேருந்து பதினாறு வரைக்கும் வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கணும். அப்போஸ்தலர் நாலு இருபத்தி நாலில் சபைக்காக ஜெபிக்கணும். ஒன்று யோவான் அஞ்சு பதினாறாவது வசனத்தின்படி பாவ பிடியில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கணும். யூதா இருபது, எபேசியர் ஆறு பதினெட்டு ஆவியில் ஜெபிக்கணும். நீதிமொழிகள் பதினஞ்சு எட்டு வசனம் இருபத்தொம்பது நீதிமான் ஜெபம் கேட்கப்படும். அப்போ நம்ம பயப்படாமல் இருக்கணும்னா இந்த வரைமுறைகளை நம்ம கடைபிடிச்சா நம்ம வேண்டுதல் கேட்கப்படும். இன்றைக்கி இந்த வரைமுறைகளில் நம்ம சரியாக இருக்கிறோமா? நம்ம ஜெபம் கேட்கப்படுவதற்கு முதல்ல நம்மளே நம்ம தாழ்த்திக்குவோம். முதல்ல தாழ்மை உள்ளவனுக்கு ஒரு கிருபை அளிக்கிறாருன்னு தான் வசனம் சொல்லுது. தாழ்த்தி நம்ம வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்துவோம். கடந்து வந்த பாதையில் பெருமை கொள்ளாமல் கர்த்தர் நாமத்தை உயர்த்தி பிடிப்போம். வாங்க ஜெபிக்கலாம்.
தேவனே, எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அழைத்து வந்த பாதைகளுக்கு நன்றி. நாங்கள் கடந்து வந்த காரியத்தில் உங்கள் கரம் இருந்ததுக்கு நன்றி. இம்மட்டும் எங்களை தூக்கி நிறுத்த நாங்கள் எம்மாற்றம் அப்பா. நாங்கள் அநேக காரியங்களுக்கு ஜெபித்திருக்கோம். எல்லாவற்றுக்கும் ஆமென்றும் ஆமேன் என்று பதில் கொடுக்குறவங்க அன்புக்கு நன்றி செலுத்தி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Thank you. God bless you.